நமஸ்காரம். குசேலர் கிருஷ்ணனை பார்ப்பதற்கு கிளம்பும் பொழுது மனைவி சுஷீலையிடம் கேட்கிறார், நான் எப்படி வெறும் கையோட போகிறது, எதானே எடுத்துன்னு போனோம், ஏன்னா சாஸ்திரத்திலே சொல்லியிருக்கு 6 பேரை பார்க்க போறச்சே கையில் எடுத்துன்னு போனோம் அப்படின்னு சொல்கிறார். யார் அந்த 6 பேர்னா, ராஜா, தெய்வம், வேத பண்டிதர்கள், குரு, மித்ரன், குழந்தை. இது 6 பேரை பார்க்க போறச்சே நம்ம கையில் எடுத்துன்னு போனோம் அப்படின்றார். கண்டிப்பாக, ஏன்னா நம்மளுக்கு தெரியும் ராஜாக்களை பார்க்கறதுக்கு அந்த காலத்தில் புலவர்கள்லாம் கையில் ஒரு எலுமிச்சம்பழமான எடுத்துகிட்டு வருவா. அதே போல் இந்த காலத்துலேயும் நிறைய அரசியல்வாதிகளை பார்க்கறதுக்கு எல்லாம் துண்டு, இப்போ பொக்கே எல்லாம் எடுத்துகிட்டு போகிறோம். அதே போல் ஆசிரியர், அதாவது குருவை பார்ப்பதற்கும் கையில் எடுத்துக்கொண்டு போக வேண்டும். தெய்வம், அதாவது கோவில்களுக்கு செல்கிற போது வெறும் கையோடு போகாமல் உபகாரங்களுடன் தான் செல்ல வேண்டும். ஒரு சின்ன ஒரு பூவோ பழமோ தேங்காவோ இல்லை ஒரு கொஞ்சோண்டு முந்திரி பருப்போ ஏதான கொஞ்சம் எடுத்துக்கொண்டு தான் நாம் செல்ல வேண்டும். அதே போல் வேத பண்டிதர்கள், அதாவது யஜ்ஞம் யாகம் வளர்க்கும் வேத பண்டிதர்களை பார்க்க செல்லும் போதும் நம்ம கையில் எடுத்துன்னு போகணும். இப்போ நம்ம நிறைய பாராயணத்துக்கெல்லாம் அட்டன் பண்ணுறோம் இல்லையா, அந்த மாதிரி பாராயணத்துக்கு போச்சு ஒரு சீப்பு வாழைப்பழமான வாங்கிட்டு போகணும். மித்ரன், ஃப்ரெண்டை பார்க்கும்பொழுது வெறும் கையோடு போகாமல் கண்டிப்பாக எடுத்துக்கொண்டு போகணும். அதே போல் குழந்தை, நம்ம எல்லாருக்குமே தெரியும், அது குழந்தைய பார்க்க போகிறச்சே நம்ம வந்து கையில் அதுக்கு ஒரு 500 ரூபாயோ ஒரு 1000 ரூபாயோ கையில் அப்படி திணிச்சிட்டு தான் வருவோம். வெறும் கையோட எந்த குழந்தையும் யாரும் பார்க்க மாட்டோம். ஸோ அவர் சுஷீலைகிட்ட சொல்கிறார், எனக்கு ஆறும் ஆனவன் அவன், அதனால் கண்டிப்பாக எடுத்துன்னு போகணும்னு. எப்படி அவனுக்கு ஆறும் ஆனவர் அப்படின்னாக்கா, கிருஷ்ணர் ஒரு பெரிய ராஜா, அது மட்டும் இல்லாமல் அவர் வந்து கண்ட தெய்வம். இவருக்கு சாந்தீபன் ஆசிரமத்தில் இருக்கிறச்சே அவருக்கு கூட நிறைய அவர் சொல்லி கொடுத்துருக்கார் குரு. அந்த ஆசிரமத்தில் இருந்ததுனால தோழன். அதை தவிர வேத பண்டிதர் ஆவார் கிருஷ்ணர். அதையும் தவிர அவருடைய கிருஷ்ண லீலைகள்லாம் சின்ன வயசு லீலைகள்லாமும் இவர் அனுபவிச்சிருக்கார். அதனால் எனக்கு ஆறும் ஆனவன் கிருஷ்ணன், அதனால் வெறும் கையுடன் போக முடியாது, ஏதானும் எடுத்துக்கொண்டு போகணும் அப்படின்னு சொல்கிறார். இதை நம்ம வாழ்க்கையில் கடைப்பிடித்து கையில் நாம் வந்து இந்த 6 பேர்களை சந்திக்கும் பொழுது கண்டிப்பாக கையில் ஏதாவது எடுத்துன்னு போனோம். அது வந்து சாஸ்திரத்திலேயே சொல்லியிருக்கு. இதை நம்ம தெரிஞ்சின்றது ரொம்ப சந்தோஷம் தானே. நமஸ்காரம்.